நாளைய தலைவர்களுக்கு இன்றே கரம் கொடுக்கும் கம்மெத்த. நுவரெலியா அக்கரப்பத்தனை ஊட்டுவில் தோட்டம் பாரதி முன்பள்ளி பாடசாலை பரோபகாரிகளின் அனுசரணையுடன் முன்பள்ளி சிறார்களை நாம் மகிழ்வித்தோம். மின்சார விநியோகம், புதிய தளபாடங்களை வழங்கி சிறார்களை ஊக்குவித்த கம்மெத்த. கம்.
ஏர்டெல் தொள்ளாயிரத்து ஒன்பது எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோடு.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என உறுதியாக நம்புவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. சரியான தலைவரை சரியான நேரத்தில் களமிறக்குவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறிவிப்பு. கடன் மறுசீரமைப்பு நிபந்தனைகளை இலங்கையும் பிணைமுறை உரிமையாளர்களும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். பல்வேறு துறைகளின் தொழிற்சங்கங்கள் இன்றும் தொழிற்சங்க நடவடிக்கையில். யுக்திய நடவடிக்கை புதிய மாற்றங்களுடன் இன்று முதல் மீண்டும் நடைமுறைக்கு. காலஞ்சென்ற இரா சம்பந்தனின் பூத உடலுக்கு யாழில் மக்கள் அஞ்சலி. பிரித்தானிய பாராளுமன்ற தேர்தல் ஆரம்பம்.
இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியாக நம்புவதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களுக்கு இடைக்கால உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி சமிந்திர தயான் லேனவ என்பவர் உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள மனு குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த மனுவை தாக்கல் செய்வதன் மூலம் இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசின் அரசியலமைப்பு பிரிவு பனிரெண்டு ஒன்று எண்பத்தி இரண்டு ஆறு மூன்று நான்கு நூற்று பதினெட்டு மற்றும் நூற்று இருபத்தைந்து ஆகிய பிரிவுடன் வாசிக்கப்பட வேண்டிய நூற்று இருபத்தி ஆறின் படி அரசியலமைப்பின் பத்தொன்பதாவது திருத்தத்தின் மூன்றாம் பிரிவின் ஊடாக திருத்தப்பட்ட பிரிவு மூன்று இரண்டை வியாக்கியானம் செய்யக்கூடாது என குறித்த மனுவில் கோரப்பட்டுள்ளது. இதற்கமைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள் என்பதை கருத்தில் கொண்டு தேர்தல்கள் ஆணைக்குழு அடுத்த ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும் என்பதால் உயர் நீதிமன்றத்தினால் இதுகுறித்து இறுதி தீர்ப்பு அறிவிக்கப்படும் வரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான மேலதிக பணிகள் முன்னெடுக்கப்படுவதை தடுப்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு உறுப்பினர்களுக்கு இடைக்கால தடையுத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என மனுதாரர் உயர் நீதிமன்றத்தில் கோரியுள்ளார்.
இந்த மனுவை உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வதற்கு முன்னர் மனுதாரர் தன்னிடமோ அல்லது தனது சட்டத்தரணிகளுடன் கலந்தாலோசிக்கவோ ஆலோசனை பெறவோ இல்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. மேலும் ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என்பதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்திருப்பது சரியானது என்பதே தனது உறுதியான நிலைப்பாடாகும் என்பதையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார்.
இதேவேளை தேர்தலை ஒத்திவைக்கும் முயற்சியை அரசாங்கம் இன்னும் கைவிடவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி தெரிவித்துள்ளார்.
ජනාධිපතිවරණය
ஜனாதிபதி தேர்தலை அறிவிப்பதற்கு இன்றிலிருந்து இன்னும் பதினான்கு நாட்கள் உள்ளன. கடந்த பதினான்கு நாட்களில் ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க பல்வேறு தந்திரங்களை கையாண்டு இன்னும் சில நாட்கள் பதவியில் இருக்க முயற்சிக்கின்றார். அனைவருக்கும் ஆறு மாதங்கள் சேவை காலம் நீடிப்பு வழங்கியுள்ளார். எங்களிடம் உள்ள இராணுவ தளபதிகள் மூவரும் சேவை காலம் நிறைவடைந்தவர்கள். சட்டமா அதிபருக்கும் அதை செய்ய முயன்றார், ஆனால் முடியாமற் போனது. அரசு அச்சகருக்கும் ஒரு மாத கால சேவை நீடிப்பு வழங்கப்பட்டுள்ளதை இன்று அறிந்து கொண்டேன். இவ்வாறு சிக்ஸ் மந்த் டீம் ஒன்றை கட்டியெழுப்ப முயல்கின்றனர். சாதாரணமாக ரணில் விக்ரமசிங்கவின் வரலாற்றை எடுத்து பார்த்தால் அவருக்கு இரண்டு வருடங்கள் மாத்திரமே அரசியல் பலத்துடன் இருக்க முடிந்துள்ளது. தற்போது அந்த இரண்டு வருடங்கள் நிறைவடைந்து வருகின்றது. நாமும் எதிர்வு கூற முடியும்.
මාව ඉක්මවමින් පවතිනවයි කියන එක අපටත් අනාවැකි කියන්න වගේ කියන්න පුළුවන්.
நாட்டுக்கு தேவையான தலைவரை சரியான நேரத்தில் முன்னிறுத்துவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் ரோஹித அபேகுணவர்தன தெரிவிக்கின்றார்.
විශේෂයෙන් විධායක සභාව.
விசேடமாக கட்சியின் நிறைவேற்று குழு மஹிந்த ராஜபக்சவுடன் கலந்துரையாடியே வேட்பாளர் யார் என்பதை தீர்மானிக்கும். மணமகனை முன்னதாகவே தீர்மானிப்பது பிழை. எனவே மணமகனை சரியான நேரத்தில் தீர்மானிப்போம். அப்போதுதான் திருமணம் சிறப்பாக அமையும்.
එතකොට තමයි කතාවදී හරියන්නේ.
அப்படியெனில் மணமகனை தீர்மானிக்கும் தகுதி ஒன்று இல்லையா?
අ
தேர்தல் ஆணையாளரே அதனை தீர்மானிக்க வேண்டும். அவரது தீர்மானத்திற்கு அமையவே நாம் மணமகனை தீர்மானிப்போம்.
බඩු ඉන්නවා හංගලා තියෙන්නේ.
அரசாங்கத்துடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இணைந்து செயற்படுவதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது.
எமது கட்சியின் தலைவர் வரலாற்றில் ஒருபோதும் தேர்தலை பிற்போட்டதில்லை. தோல்வியடைவோம் என எண்ணினாலும் அவர் சரியான நேரத்தில் தேர்தலை நடத்தினார். எமது கட்சியும் தேர்தலை பிற்போடாது. தேர்தலை பிற்போட யாராவது முயற்சிப்பார்களாயின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவே அதற்கு எதிராக முதலில் முன்னிற்கும்.
එරෙහිව මුලින්ම නැගිටින්න.
கடன் மறுசீரமைப்பு நிபந்தனைகள் நிபந்தனைகளை இலங்கையும் பிணைமுறி உரிமையாளர்களும் ஏற்றுக்கொண்டுள்ளதாக லண்டன் பங்குச்சந்தை ஆவணம் ஒன்று வெளிப்படுத்தியுள்ளது.
இலங்கை அதன் சர்வதேச இறையாண்மை முறைகள் தொடர்பில் பிணைமுறி உரிமையாளர்கள் குழு ஒன்றுடன் ஜூன் இருபத்தோராம் திகதி முதல் ஜூலை இரண்டாம் திகதி வரை மட்டுப்படுத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டதாக அறிவித்துள்ளது. இந்த குழு இலங்கையின் ஐம்பது வீதமான சர்வதேச இறையாண்மை முறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதானமான பிணைமுறி உரிமையாளர்களை உள்ளடக்கியுள்ளது. இந்த கலந்துரையாடல்களில் சட்டம் மற்றும் நிதியியல் ஆலோசனை நிறுவனங்களான Clifford Chance L L P, Lazard, White and Case, Rothschild and Co ஆகியனவும் கலந்து கொண்டுள்ளன. சர்வதேச இறையாண்மை முறைகளை மறுசீரமைப்பதற்கான இணைந்த நிதியியல் நிபந்தனைகளுக்கும் பிணை முறைகளை நிர்வகிப்பதை உள்ளடக்கிய இணைந்த செயற்திட்டத்திற்கும் இந்த கலந்துரையாடலின் போது இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடன் உறுதிப்பாட்டுடன் தொடர்புடைய ஸ்திரத்தன்மைக்காக இலங்கையின் உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்கள் குழுவும் சர்வதேச நாணய நிதிய ஊழியர்களும் இந்த செயற்திட்டத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனை இணைந்த செயற்திட்டத்தின் கீழ் தற்போதுள்ள பிணைமுறை தொகையில் இருபத்தெட்டு வீதத்தை குறைப்பதற்கும் முன்மொழியப்பட்டுள்ளது. இதேவேளை பனிரெண்டு பில்லியன் டாலர் பிணை முறைகளை மறுசீரமைப்பதற்கான நிபந்தனைகளுடன் இலங்கையும் கடன் வழங்குநர்களும் இணங்கியுள்ளதாக ப்ளூம்பர்க் இணையதளம் செய்தி வெளியிட்டுள்ளது. இது இலங்கை வங்குரோத்து அடைந்து இரண்டு வருடங்களுக்கு பின்னர் கடன் மறுசீரமைப்பின் இறுதிக்கட்டத்திற்கு அதனை கொண்டு சென்றுள்ளதாக அந்த இணையதளம் சுட்டிக்காட்டியுள்ளது. பொருளாதார செயற்திறன்கள் மற்றும் செயற்பாட்டு பொறிமுறை ஆகியவற்றை உள்ளடக்கிய செயற்திட்டத்திற்கான உடன்படிக்கைக்கு இலங்கையும் பிணைமுறை உரிமையாளர்களும் இணங்கியுள்ளதாக ப்ளூம்பர்க் தெரிவித்துள்ளது. மட்டுப்படுத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளின் இரண்டாம் கட்டத்தின் நிறைவில் வெளியிடப்பட்ட அறிக்கைக்கமைய இந்த தகவலை வெளியிடுவதாக ப்ளூம்பர்க் இணையதளம் குறிப்பிட்டுள்ளது.
காலஞ்சென்ற இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவர் ராஜவரோதயம் சம்பந்தனின் பூதவுடல் யாழ்ப்பாணத்துக்கு இன்று கொண்டு செல்லப்பட்டு மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் வைக்கப்பட்ட அன்னாரின் பூத உடலுக்கு பலரும் அஞ்சலி செலுத்தினர். விசேட விமானம் மூலம் யாழ்ப்பாணத்திற்கு கொண்டுவரப்பட்ட இரா சம்பந்தனின் பூத உடல் யாழ்ப்பாணம் மார்டின் வீதியிலுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைமை அலுவலகத்திற்கு இன்று முற்பகல் பத்து மணியளவில் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதன்போது சம்பந்தனின் பூத உடலுக்கு கட்சியின் கொடி போர்த்தப்பட்டு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. அஞ்சலி நிகழ்வில் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, கட்சியின் சிரேஷ்ட தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், ஏனைய கட்சிகளின் தலைவர்கள், பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கிற்கு கொண்டு செல்லப்பட்டு வைக்கப்பட்ட அன்னாரின் பூத உடலுக்கு இன்று மாலை நான்கு மணி வரை அஞ்சலி செலுத்த முடியும் என இலங்கை தமிழரசுக் கட்சியினர் அறிவித்துள்ளனர். காலஞ்சென்ற இரா சம்பந்தனின் இறுதிக்கிரியை எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலையில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பல்வேறு துறைகளின் தொழிற்சங்கங்கள் இன்றும் தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளன. சம்பளம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த தொழிற்சங்க போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
அரசு அலுவலக ஊழியர்கள் இன்று கருப்பு பட்டி அணிந்து சேவைக்கு சமூகம் அளித்தனர். அரசு நிறைவேற்று அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள இருபத்தைந்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவை தமக்கும் வழங்குமாறு கோரி அரசு மற்றும் மாகாண ஊழியர்கள் இந்த போராட்டத்தினூடாக கோரிக்கை விடுத்துள்ளனர். காலி மாவட்ட செயலக உத்தியோகத்தர்களும் இன்று தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். சுங்க கட்டளை சட்டத்தின் முன்மொழியப்பட்ட திருத்தங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் சுங்க அதிகாரிகள் சுகயீன விடுமுறையை அறிவிக்கும் அடையாள தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளனர். இதற்கு முன்னர் சுங்க அதிகாரிகள் சட்டப்படி வேலை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். இதனால் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களை விடுவிப்பதில் தாமதம் நிலவுவதாக சுங்க ஊடக பேச்சாளர் சீவிலி அருக்குட தெரிவிக்கின்றார். சுகயீன விடுமுறையை அறிவிக்கும் தொழிற்சங்க நடவடிக்கை இன்றும் நாளையும் முன்னெடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணிப்பகிஷ்கரிப்பு இன்று அறுபத்து நான்காவது நாளாகவும் தொடர்கின்றது. பதினைந்து வீத சம்பள குறைப்பு, மாதாந்த செலவுக்கான கொடுப்பனவு அதிகரிக்கப்படாமை உள்ளிட்ட பிரச்சினைகளை முன்னிறுத்தி இந்த தொழிற்சங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது. ஒரு சில பல்கலைக்கழகங்களுக்கு முன்பாக சத்தியாகிரக போராட்டமும் இடம்பெற்று வருகின்றது.
யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களின் பதில் அரசாங்க அதிபர்கள் இன்று தமது கடமைகளை பொறுப்பேற்றனர்.
யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபராக மருதலிங்கம் பிரதீபன் இன்று கடமைகளை பொறுப்பேற்றார். பிரதமர் தினேஷ் குணவர்தனவால் பதில் அரசாங்க அதிபருக்கான நியமன கடிதம் நேற்று வழங்கப்பட்டது. யாழ் மாவட்ட கடமை நிறைவேற்று அரசு அதிபராகவிருந்த மானா பிரதீபன் முழுநேர பதில் அரசாங்க அதிபராக பணியாற்ற அமைச்சரவை அனுமதி வழங்கிய நிலையில் இந்த நியமனம் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் யாழ் மாவட்ட செயலகத்தில் அவர் தனது கடமைகளை இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார்.
யாழ்ப்பாண மாவட்டத்திலே நீண்ட காலமாக கடமையாற்றிய ஒருவன் என்ற வகையிலே இன்றைய இந்த கடமையேற்பு என்பது எனக்கு யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு ஒரு புதிதான விடயமல்ல. இருந்தாலும் இந்த மாவட்டத்தினுடைய மக்களுடைய தேவைகளை அறிந்து அவர்களுடைய தேவைகளை இயன்றளவு பூர்ணப்படுத்தக்கூடிய அளவிலே என்னுடைய சேவைகளை இந்த மாவட்டத்துக்கு ஆற்றுவேன் என்றும் அதற்கு மாவட்டத்தினுடைய அனைத்து தரப்பினுடைய ஒத்துழைப்பும் அவசியமாக இருக்கின்றது.
இதனிடையே கிளிநொச்சி மாவட்ட முழுநேர பதில் அரசாங்க அதிபராக எஸ் முரளிதரன் இன்று கடமைகளை பொறுப்பேற்றார். கிளிநொச்சி நகர் சித்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் மாவட்ட செயலகத்துக்கு அழைத்து வரப்பட்டார். பின்னர் அவர் தனது கடமைகளை பொறுப்பேற்றார்.
நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்க பாரிய மனித மூலதனம் தமக்கு தேவைப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் இருநூற்றி எண்பதாவது கட்டமாக மட்டக்களப்பு வாழைச்சேனை அன்னூர் தேசிய பாடசாலைக்கு ஸ்மார்ட் வகுப்பறை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த போதே எதிர்க்கட்சித் தலைவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார்.
I M F එක අපිට කියලා තියෙනවා ඒ ද්විපාර්ශ්වීය
இருதரப்பு கடன் செலுத்துவதை இரண்டாயிரத்து முப்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் முன்னெடுக்குமாறு சர்வதேச நாணய நிதியம் நம்மிடம் கூறியுள்ளது. எனினும் நாம் முட்டாள்தனமாக சென்று இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு முதல் கடனை செலுத்துவதாக கூறியுள்ளோம். கடனை செலுத்துவதற்கு இன்னும் ஐந்து வருடங்கள் மேலதிக காலம் காணப்பட்ட நிலையில் எதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு செலுத்துவதாக இணங்கினீர்கள்? இந்த விடயம் தொடர்பிலான உண்மையை மக்கள் அறிய வேண்டியது மிகவும் அவசியமாகும். சிறந்த அறிவு இருந்தால் எவராலும் உங்களை ஏமாற்ற முடியாது. இரவு பகல் பாராது பாராளுமன்ற உறுப்பினர்களால் உங்களை ஏமாற்ற முடியாது. எமது நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்க பாரிய மனித மூலதனம் எமக்கு தேவைப்படுகிறது.
හැකියාවක් ලැබෙන්නේ නැහැ. අපේ රට බංකොලොත් භාවයෙන් මුදවා ගන්නට දැවැන්ත මානව ප්‍රාග්ධනයක් අපට අවශ්‍ය වෙනවා.
இந்த நாட்டிலே அரசியல் வரலாற்றிலே எந்த ஒரு எதிர்க்கட்சி தலைவரும் செய்ய முடியாத, செய்ய முற்படாத ஒரு வேலையை இந்த நாட்டிலே இருக்கிற தற்போதைய எதிர்க்கட்சி தலைவர் கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து இந்த நாட்டுக்கு வேலை செய்து கொண்டிருக்கிற பாடசாலை மாணவர்களுக்கென்று ஒரு வேலை திட்டம், அதுபோன்று சக்வல வேலை திட்டம் என்று சொல்லுகிற வேலை திட்டம், அதுபோன்று வைத்தியசாலைகளுக்கு பொருள்கள் வழங்குகின்ற வேலை திட்டம் என்கின்ற கோடிக்கணக்கான செலவிலே ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்தேர்ச்சியாக முழு இலங்கையிலுமே செய்கிற ஒரு வேலை திட்டம் இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய வேலை திட்டம் என்பதை கூறிக்கொள்வதிலே எனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி இருக்கிறது.
மூன்று வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவை பிணையில் விடுவிக்க கோரிய மனு தொடர்பில் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய உள்ளதாக சட்டமா அதிபர் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இன்று அறிவித்துள்ளார். இந்த பிணை கோரிக்கை கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜா முன்னிலையில் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
பிணை கோரிக்கை தொடர்பில் ஆட்சேபனைகளை முன்வைக்க உள்ளதால் அதனை எழுத்து மூலம் தாக்கல் செய்வதற்கு எதிர்பார்ப்பதாக சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான அரசு தரப்பு சட்டத்தரணி தெரிவித்தார். இதன் பிரகாரம் ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்க சட்டமா அதிபருக்கு கால அவகாசம் வழங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதி பிணை மனு மீண்டும் ஜூலை பதினோராம் தேதி பரிசீலிக்கப்படும் என உத்தரவிட்டார்.
யுக்திய சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் புதிய மாற்றங்களுடன் இன்று முதல் மீண்டும் முன்னெடுக்கப்படுகின்றது. நவீன யுக்திகளுடன் இந்த சுற்றி வளைப்புகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுக்கான புனர்வாழ்வுக்கான பல்வேறு செயற்றிட்டங்கள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறினார். வெல்லம்பிட்டிய லக்சந்த செவன வீட்டு தொகுதியை மையப்படுத்தி இன்று அதிகாலை முதல் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதுடன் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனும் இதில் கலந்து கொண்டார்.
පාන්දර ඇවිල්ලා වෙලා පොලිසිය මේව අල්ලලා දාපුවාම හිරිහැරයක් වගේ තේරෙනවා ඇති. නමුත් තමුන්ටම අන්තිමට තේරෙයි ගිහින් පොම්බුත්තව කඳවුරට හරි ගිහිල්ලා මේකෙන් ගැලවිලා ඇවිල්ලා ආ මිනිස්සු ඉන්න අමුදල හිරිහැර කිරීම නෙමෙයි පරමාර්ථය කියලා හොඳ මිනිස්සු කර මේ සමාජයට මේ කරන වලින් කරදරයක් වෙයි කියලා. තේරුණාද? පසුගිය වතාවේ ලබා දුන්න ලේඛනයේ තව අත්අඩංගුවට ගන්න බැරි වෙච්ච සංඛ්‍යාව දෙසිය අසූහත් දෙනෙක්. නමුත් ඒ අත්අඩංගුවට
கடந்த முறை வழங்கப்பட்ட பட்டியலில் கைது செய்ய முடியாதவர்களின் எண்ணிக்கை இருநூற்று எண்பத்தேழு. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் சிலர் சிறையில் அடைக்கப்பட்ட பின்னர் மீண்டும் விடுதலையாகியும் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளதாக எழுநூற்று ஆறு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இது லாபம் ஈட்டும் தொழிலாக இருப்பதால் புதிதாக தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதன்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஓரு பேர் உள்ளனர். இதில் உள்ளடங்காதவர்களையும் போதைப்பொருள் வர்த்தகத்தையும் கண்டறியும் நோக்கில் இன்று முதல் மீண்டும் யுக்திய நடவடிக்கை இலங்கை முழுவதும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மேல் மற்றும் தென் மாகாணத்தில் போதைப் பொருட்களுக்கு அடிமையான பலர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களை புனர்வாழ்வு நிலையத்துக்கு அழைத்துச் செல்ல இன்று முதல் நடவடிக்கை எடுத்து வருகிறது.
ඒ වගේම යුද හමුදා නිලධාරීන්ගේ ඍජු දායකත්වය යුද හමුදාපතිතුමාගේ නායකත්වයට අපිට ලැබිලා තිනවා. ඒ වගේම විශේෂ කාර්ය බලකාය සහාය ලැබිලා තිනවා.
குருநாகல் கல்வெல பகுதியில் இன்று விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையொன்று முன்னெடுக்கப்பட்டது. போலீஸ் மோப்ப நாய்களும் இதற்காக பயன்படுத்தப்பட்டன.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வடமேல் மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் இன்று மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்துக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கம்பஹா மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கிற்கான காரணங்களை ஆராய்வதற்காக விசேட நடவடிக்கை அமல்படுத்தப்பட்டுள்ளது. கம்பஹா மாவட்டத்தில் உள்ள பிரதான கால்வாய்கள் மற்றும் நீர்நிலைகளை அவதானித்து நீர் வடிகால் தடைகளை அடையாளம் காண எதிர்பார்க்கப்படுவதாக இலங்கை காணி அபிவிருத்தி கூட்டு தாபனத்தின் தலைவர் ஹிரான் பாலசூரிய தெரிவித்துள்ளார். அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவின் பணிப்புரைக்கு அமைய கம்பஹா மாவட்டத்தை வெள்ள அபாயத்திலிருந்து மீட்பதற்கு மூவம்ச வேலைத்திட்டம் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நான்கு நாட்களுக்குள் நானூற்று தொன்னூற்றி எட்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். கடந்த மாதத்தில் மாத்திரம் மூவாயிரத்து முன்னூற்று பத்தொன்பது டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இதற்கமைய வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தெட்டாயிரத்து எழுநூற்று முப்பத்தேழு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்களில் பெரும்பாலானோர் மேல் மாகாணத்திலேயே பதிவாகியுள்ளனர். டெங்கு காய்ச்சலினால் வருடத்தில் இதுவரை பத்து மரணங்கள் சம்பவித்துள்ளன.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் மணித்தியால செய்திகளில். வணக்கம்.